ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
யுவர் ஹானர், எனக்கு நீதி வேண்டும். சேர்ந்து சென்ற இளம் ஜோடி பிரித்து வைத்த ராமர் கோவில். ஹனிமூனில் என்ன நடந்தது? பரபரக்கும் அயோத்தி சம்பவம். உலகம் முழுவதும் உள்ள திருமணமான தம்பதிகள் திருமணத்திற்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தால் கணவனோ அல்லது மனைவியோ தங்களின் துணையை பிடிக்காத காரணத்தால் பிரிந்து வாழ முயற்சி செய்கின்றனர். அதற்கான காரணங்களை கூறி குடும்ப நீதிமன்றங்களுக்கு சென்று விவாகரத்திற்கு விண்ணப்பிப்பதுண்டு. அதன் பின்னர் நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு இருவரின் சம்மதத்துடன் கோர்ட் இருவருக்கும் விவாகரத்து கொடுக்கிறது. ஆனால் இவ்வாறு விவாகரத்து பெறுவதற்காக விண்ணப்பிப்பவர்கள் விதவிதமான காரணங்களை சொல்லி விண்ணப்பிப்பார்கள். இதுபோன்று விண்ணப்பிக்கப்படும் போது ஒரு சில காரணங்களை கேட்டு நீதிபதிகளே சிரிக்கும் சம்பவங்களும் அரங்கேறும். இது ஒரு புறம் இருக்க, இன்றைய காலகட்டத்தில் கணவருக்கு குரட்டை வருகிறது எனவும் இதனால் நான் அவருடன் குடித்தனம் நடத்த முடியாது எனவும் விவாகரத்து கேட்கும் சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் போபால் நகரைச் சேர்ந்த விஜய் சிங் என்பவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டார். பிரபல ஐடி கம்பெனியில் வேலை செய்யும் விஜய் சிங்கிற்கு நிறைவான சம்பளம் கிடைத்துள்ளது. கணவர் அதிகமாக சம்பாதிப்பதால் கண்டிப்பாக தேனிலவு வெளிநாட்டிலோ அல்லது இந்தியாவின் முக்கியமான சுற்றுலா தலங்களிலோ நடக்கும் என நினைத்துள்ளார். ஆனால் அவர் எங்கும் அழைத்து செல்லாமல் மௌனம் காத்துள்ளார். இதனால் அவரின் மனைவி விஜய் சிங்கிடமே நேரில் சென்று தேனிலவுக்காக என்னை வெளிநாடு கொண்டு செல்லுங்கள் என ஆசையாக கேட்டிருக்கிறார். மனைவி கேட்டதும் அதனை தட்டாத விஜய் சிங் சரி என்று சம்மதம் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் இது குறித்து தன்னுடைய அம்மாவிடம் கூறிவிட்டு செல்லலாம் என நினைத்த விஜய் சிங் அவரிடம் கூறியிருக்கிறார். ஆனால் இதை கேட்ட அவரின் அம்மா அதெல்லாம் முடியாது என மறுப்பு தெரிவித்துள்ளார். கணவன் மனைவி திருமணத்துக்கு அப்புறம் ஆன்மீக தலங்களுக்கு தான் போகணும் என உத்தரவு போட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலுக்கு சென்று வந்தால் உடனே உங்களுக்கு நல்லது நடக்கும் என அறிவுரையும் வழங்கியிருக்கிறார். அதன் பின்னர் ஒரு வழியாக தனது மனைவியை சமாதானப்படுத்திய விஜய் சிங் இது குறித்து தனது மனைவியிடம் கூறினால் ஆத்திரமடைவார் என நினைத்து இந்த முறை கோவா செல்லலாம் எனவும் அடுத்த முறை வெளிநாடுகளுக்கு செல்லலாம் எனவும் கூறி சமாதானப்படுத்தியுள்ளார். இது அவருக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் சரி என சம்மதித்துள்ளார். அதன்படி கோவா செல்வதாக புறப்பட்டு சென்றுள்ளனர். ஆனால் செல்லும் வழியில் பாதியிலேயே விஜய் சிங் அவரின் மனைவியிடம் இப்போது நாம் கோவா செல்லவில்லை எனவும் அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்கிறோம் எனவும் கூறி மறுபடியும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளார். ஆனாலும் விஜய் சிங் மனைவியோ எந்தவித தகராறும் செய்யாமல் தன்னுடைய கணவருடன் அயோத்திக்கு சென்று வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அதன் பிறகு வீட்டிற்கு வந்த விஜய் சிங்குடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். உடனே இது குறித்து தன்னுடைய பெற்றோரிடம் கூறிவிட்டு பிறந்த வீட்டிற்கு சென்றது மட்டுமல்லாமல் போபால் குடும்ப நல நீதிமன்றத்தில் தன் கணவரிடமிருந்து விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் என்னுடைய கணவர் தனது நம்பிக்கையை உடைக்கும் விதமாக தேனிலவு கூட்டி செல்வதாக கூறி அயோத்தி ராமர் கோவிலுக்கு கொண்டு சென்றார் எனவும், திருமணமான தொடக்கத்திலிருந்தே இவர் இப்படி நடந்து கொள்வதால் இவருடன் வாழ்வது எனக்கு ஏமாற்றத்தையே கொடுக்கிறது என கூறியிருக்கிறார். இந்த மனு கோர்ட்டில் விசாரணைக்கு வந்துள்ளது. இதனை விசாரித்த நீதிபதி புதுமண தம்பதியர் இருவரையும் முதலில் கவுன்சிலிங் செல்லும்படி அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி அவர்களுக்கு கவுன்சிலிங்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.